தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டி எல்லாம் தலைவர் கலைஞருடைய பிறந்த நாள் விழா நீங்களெல்லாம் நினைக்கலாம் நூற்றி ரெண்டாவது பிறந்த நாள் விழா அன்றைக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் உயிரோடு இல்லை என்று சொன்னாலும் தலைவர் கலைஞருடைய குரலை நாம் தினமும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் தமிழர்களே தமிழர்களே நீங்கள் என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன் அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம் கவிழ்ந்து விட மாட்டேன் என்று இன்றைக்கும் அவருடைய குரலை கேட்டுக் கொண்டிருக்கிறோம் அன்பு தாய்மார்களே தலைவர் கலைஞரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சொல்லிக்கொண்டே கொண்டே போகலாம் தலைவர் கலைஞர் ஒருவர் பிறக்கவில்லை என்று சொன்னால் இந்த தமிழ் சமுதாயம் அழிந்து போயிருக்கும் தந்தை பெரியாருக்கு பிறகு அண்ணாவுக்கு பிறகு தோன்றிய ஒரே ஒரு தலைவர் தலைவர் முன்பெல்லாம் நிலைமை எப்படி தாய்மார்களே ஒரு பொம்பளை சைக்கிள் ஓட்டிட்டு போனா அவளுக்கு சைக்கிள் ஓட்டிட்டு போறா இல்லையா தாய்மார்களே இன்னும் சொல்ல போனா ஒரு இருபது வருஷத்துக்கு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இங்க சென்னையில் கூட என்ன பண்ணுவோம் தெரியுமா அதாவது விறகெல்லாம் கொண்டு போய் விறகு வாங்கி ஊது ஊதுன்னு ஊதுவோம் சோறாக்கி குழம்பு வச்சு ரசம் வச்சு பொரியல் பண்ணி நம்ம ஆற்றுக்காட்டை கொடுத்தோம்னா ஒரு ரூவா சாப்பிடுவாரு சாப்பிட்டுட்டு ஏண்டி இந்த ரசமாடி ரசம் பாணி உங்கள் அம்மா அப்படின்ற மாதிரி திட்டினாரா இல்லையா ஆனால் தலைவர் கலைஞர் நினைக்கிறார் எந்த பெண்களும் இருக்க கூடாது என்பதற்காக இந்தியாவிலே இலவச கேஸ் அடுப்பை கொண்டு வந்தவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அதுவும் தாய்மார்களை முன்பெல்லாம் எப்படி ஒரு சென்னையை கூட வச்சிக்கோங்க ஒரு செய்தி கேட்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி அதாவது ஒரு கும்பலா வந்து கேட்போம் இல்லையா வானொலி பெட்டி இருக்கும் இல்லையா சாரி ரேடியோ கேட்போம் வந்து காலையில வரிசை வந்து உக்காந்து நல்லா நின்றுட்டு கேட்போம் வணக்கம் தலைப்பு செய்திகள் டெல்லியில் இந்திரா காந்தி அவர்கள் காலமானார் இந்த மூன்று நாட்களுக்கு பிறகு உடல் தகனம் அடக்கம் செய்யப்படுகிறது நன்றி உனக்கும் போயிருவோம் இல்லையா அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன வந்துடுமா ஒரு வீட்டுல டிவி இருக்கும் இல்லையா அதுவும் வந்து ஒரு வாரம் ஹிந்தி ஒரு நாள் ஒளியும் ஒளியும் அந்த கிழக்கே போற ஐயிலே அப்படியே அப்பா அந்த படம் பாக்குறதுக்கு இல்லையா நம்ம நாலாம் கொடுத்து நம்ம வந்து பாப்போம் இல்லையா அந்த எட்டு பாட்டு வரும் ஒளியும் ஒளியும் ஐயோ ஐயோ புள்ளி போட்டவு காரி புளியம்பூ சேல காரி கண்ணு ரெண்டும் தேடுதே அன்னைக்கு மாசம் ஒரு வருஷம் அவா மினி வாடுது போயிடுவோம் இல்லையா ஆனால் தலைவர் கலைஞர் பக்கத்து வீட்டுல போய் டிவி பார்க்க கூடாது என்று சொல்லி இந்தியா

என்ன பண்றாருன்னா தலைவர் கலைஞர் தண்ணி கேக்குறாரு உடனே டாக்டர் சொல்றாரு ஐயா இப்போது நீங்கள் தண்ணீர் குடிக்க கூடாது உடனே தலைவர் கலைஞர் சொல்றாரு என்னால தாங்க முடியல தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு அவரு என்ன பண்றான் டாக்டரு ஒரு நரசு அனுப்பி வைக்கிறாராம் அந்த நரசு என்ன பண்ணாங்களாம் தெரியுமா டம்ளர் தண்ணியில காட்டன் பஞ்சை நினைச்சி தலைவர் கலைஞர் இதில் வைக்கிறார்களாம் உடனே தலைவர் கலைஞர் அவர்கள் கேட்கிறாராம் அம்மா உன் பெயர் என்னம்மா என்று கேட்கிறாராம் அந்த பெண்மணி சொன்னாராம் ஐயா என் பெயர் காவியர் என்று சொன்னாராம் அதற்கு தலைவர் கலைஞர்கள் சொன்னாராம் உன் பெயர் காவியர் என்ற பெயர் வைத்த காரணத்திற்காக தான் எனக்கு தண்ணீர் கூட தர மறுக்கிறாயா எப்படி ஒரு கலைஞர் எப்படி ஒரு நகைச்சுவையாக பேசக்கூடிய தலைவர் கலைஞர் அவரைப் பற்றி சொல்லிக் கொண்டே போகலாம் ஒரு முறை எப்பொழுதான் வரலாற்றை நீங்க எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அன்றைக்கு ராஜாராம் அவர்கள் சபாநாயகர் அன்றைக்கு அதாவது ரகுமான் கான் அவர்கள் இறந்து போய்விட்டார் அமைச்சராய் இறந்து போய்விட்டார் அன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர் அவர் சட்டமன்றத்தில் பேசிட்டே இருப்பாராம் உடனே ரகுமான் கான் அவர்கள் அத அவங்களை பத்தி ராஜாராம் சபாநாயகர் சொல்றாரா என்ன சொல்றாருனா மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே ரகுமான் கான் அவர்கள் அமர வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவனால் தான் முடியும் என்று சொன்னாராம் உடனே தலைவர் கலைஞர் குறுக்கிட்டு ரகுமான் கான் அவர்களை அமருங்கள் என்று சொன்னாராம் உடனே சபாநாயகர் சொல்கிறாராம் அதாவது நன்றி என்று சொன்னாராம் அதற்கு தலைவர் கலைஞர்கள் சொன்னாராம் மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே ரகுமான் கான் அவர்கள் அமர வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவனால் தான் முடியும் என்று சொன்னீர்கள் நான் ஏற்கனவே இந்த நாட்டை ஆண்டவன் என்று சொன்னாராம் அவரை போல ஒரு நகைச்சுவையாக பேச முடியாது ஒரு முறை தமிழ் மாநில காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வாசு தேவநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் அவர் இறந்துட்டார் உடனே சட்டமன்றத்தில் என்ன மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே திருநீருக்கு வரிகுறைக்கப்படுமா என்று கேட்கிறார் உடனே தலைவர் கலைஞர்கள் கேட்கிறார் சொல்கிறார் மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே மாண்புமிகு பேரவை உறுப்பினர் ஈஸ்வரனே கேட்டுவிட்டார் திருநிற்கு வரி குறைக்கப்படும் இப்படி ஒரு நகைச்சுவையாக பேசக்கூடிய ஒரு தலைவர் கலைஞரை இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் மாண்புமிகு அதாவது துணை முதல்வர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் அறிவித்து இந்த மாவட்டத்திலே மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்களோடு அதாவது ஒப்புதல் கூடுதலோடு அன்பு தம்பி பிரபாக ராஜா எளிமையான சட்டமன்ற உறுப்பினர் எப்பொழுது போன் செய்தாலும் எடுத்து என்ன என்று கேட்கக்கூடிய ஒரு ஆற்றல் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகராஜ் அவர்கள் மிகவும் சிறப்பாக இந்த மாவட்டத்திலே இளைஞணி சார்பாக நிறைய கூட்டங்கள் அறிவித்து இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் தலைவர் கலைஞரை பற்றி சொல்லி கொண்டே போகலாம் தாய்மார்களே இன்னைக்கெல்லாம் இங்கே பேசியவர்கள் சொன்னார்களே சட்டப்பேர உறுப்பினர் அன்பு தம்பி பிரகா பிரபகராஜா சொன்னார் முன்பெல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால் அதாவது ஆண்கள் முன்னாடி உட்காந்திக்குவாங்க பெண்கள் எங்கே இருப்பாங்க ஆனா இன்றைக்கு பெண்கள் இவ்வளவு பேர் ஆண்களே தேடி பிடிக்கிற மாதிரி இருக்கு இன்னைக்கு பெண்கள் இவ்வளவு பேர் வந்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் முத்தமிழறிஞர் தலைவர் இளைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு செங்கல்பட்டு மாநாட்டிலே தந்தை பெரியார் அவர்கள் பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை வழங்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றுகிறார் ஆனால் தலைவர் கலைஞர் அவர்கள் மூன்றாவது முறையாக முதல்வராக வந்த போது பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை வழங்கியவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவரை பற்றி சொல்லிக் கொண்டே போகலாம் அவர் என்றைக்கும் தலைப்பு செய்தி அதில் மாற்று கருத்து கிடையாது ஏன் இன்னைக்கு எடப்பாடி எடுப்படாத எடப்பாடி பழனிசாமி என்னமோ செய்யறாராம் மக்களை காக்க போறாராம் இல்லையா கண்ணன் தான் சொன்னாரு பகுதி செயலாளர் அத தளபதி செஞ்சாரு இல்லையா அத பார்த்து காப்பி அடிச்சுட்டு நீ போய் மக்களை போய் வந்து அதாவது தமிழ்நாடு முழுவதும் மக்களை காப்பாத்துறதுக்கு நீ போய் சொல்றிய நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன் நீ என்ன தோப்பு கரண போட்டாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முத்துவேல் கருணாநிதிங்கிற ஸ்டாலின் தான் முதலமைச்சர் அதில் மாற்று கருத்து கிடையாது என்ன பண்ண வணக்கம் தலைவி என்ன பண்ண உங்க ஆட்சியில என்ன பண்ண நீ எப்படி முதலமைச்சரான அதாவது எல்லா வரிசையில உட்கார்ந்து எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ற தெரியுமா பூரா மாறி போயிட்டாரு சசிகலா உடனே பக்கத்துல திண்டுக்கல் சீனிவாசன் இவரு வரத பார்த்தா நம்ம கால கீழ கூட கடிச்சு போடுவாங்க போல இருக்கே அப்படின்னு திண்டுக்கல் சீனிவாசன் கால் எடுத்துக்கிட்டாரு நீ அப்படி முதலமைச்சரான உன்னை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் ஆனியா ஜெயலலிதா அவர்களால் தானே சிறந்த பிறகு பிறகுதான முதலமைச்சர் நீ உண்மையான ஜெயலலிதா அவர்களுக்கு நீ உண்மையா இருக்கிறியா இப்ப நாங்க கலைஞருக்கு உண்மையா இருக்கிறோம் அறிஞர் அண்ணாவுக்கு உண்மையா இருக்கிறோம் ஏ பிஜேபியோட போய் கூட்டணி வைக்கிறீ போயும் போய் அங்க கூட்டணி வச்சினா

பிஜேபி ஆட்சியை கவிழ்த்தேன் இனிமேலும் நான் தவறு செய்த மாட்டேன் வாக்காள பெருங்குடி மக்களை சொன்னார் ஒரு தப்பு பண்ணாங்களா எடப்பாடி பழனிசாமிய நீ பிஜேபி போய் கூட்டணி வச்சுட்டு இன்னைக்கு என்ன சொல்றாரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா ஐயோ ஐயோ இன்னொன்னு சொல்றாரு சட்ட ஒழுங்கு சரியில்லையா நான் தெரியாம தான் கேக்குறேன் தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் ஆலையில போராடினாங்க ஆயிரம் பேர் அப்ப குருவி சூடுற மாதிரி பதிமூணு பேர்த்த சுட்டுட்டு பத்திரிக்கையார் போய் கேக்குறாங்க அதுக்கு என்ன சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி அப்படியா நான் வந்து டிவியில பார்த்துதான் தெரிஞ்சு கொண்ட அப்படின்ற ஒரு முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுகிறார் என்று சொன்னால் நான் கேட்கிறேன் உங்க ஆட்சியில் என்ன பண்ணுங்க மிக்சி கொடுத்தாரு மிக்சிய போட்ட அந்த ஜார் பக்கத்து வீட்டுக்கு போயிருச்சு கிரைண்டர் கொடுத்தாரு கிரைண்டர் போட்டா அந்த மாவாட்ட கல்லு பக்கத்து வீட்டில் போய் உளுந்து மண்டை உடஞ்சு போச்சு நீ என்ன என் சாதனை பண்ண நீ என்ன பண்ண நீ இந்த நாட்டுக்காக ஏதாவது போராடினாயா இங்கே தம்பி சொன்னதை போல் சட்டம் சட்டமன்ற உறப்பனர் அன்போ தம்பி பிரபாகராஜா அவர்கள் சொன்னதை போல அன்றைக்கு ஒரு நாளைக்கு ஐம்பத்தி ஏழாயிரம் பேர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு வந்தார்கள் தலைவர் ஸ்டாலின் முதல்வராக பொறுப்பேற்கிறார் வெளியே வருகிறார் ராஜா போன்றவர்கள் எல்லாம் தலைவர் தளபதியை பார்த்து சொன்னார்கள் கட்டம் சரியில்லை ராசி சரியில்லை இவர் முதலமைச்சராக வர முடியாது என்று சொன்னார்கள் அப்போது வெளியே வருகின்ற போது சோகமாக இருந்தார் பத்திரிக்கையாளர்கள் கேட்கிறார்கள் என்னங்க இவங்க கட்டம் சரி

அப்போது தான் எனக்கு மனம் திருப்தி என்று சொல்லி கோவேக்சன் கோவிஷீல்டு இலவசமாக உங்களுக்கு நாலாயிரம் ரூபாய் ஒரு ஊசி ரெண்டாயிரம் ரூபாய் போட்ட உயிரை காப்பாற்றிய ஒரு மாமனிதர் ஒத்துவேல் கருணாநிதி என்கிற ஸ்டாலின் நீ என்ன பண்ண நீ எப்படி இது பண்ண எழு அதாவது எழுபத்தி ஏழு நாலு கூவாத்தூர்ல போய்

நான் ஆட்சிக்கு வந்தேன் என்று சொன்னால் பெண்கள் பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்யலாம் உடனே எடப்பாடி பழனிசாமி சொன்னார் அப்படியா அது எப்படி தமிழ்நாடு முழுவதும் முடியும் போய் சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னார் ஆனால் ஆட்சிக்கு வந்து முதல் கையெழுத்து தாய்மார்களே பெண்கள் பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்யலாம் முன்பெல்லாம் தாய்மார்களை நம்ம ஆத்துக்கார அடிச்சு விட்டாருன்னு வச்சுக்க இல்லையா நம்ம அம்மா வீட்டுக்கு போனா கூட அவர்கிட்ட காசு கேட்பான் உடனே அடிங்க பாடி உங்க அம்மா வீட்டுக்கு போடி அப்படின்னு அடிப்பாரு இன்னைக்கு யாராவது உங்களை அடிக்க சொல்லுங்க நம்ம வீட்டுக்கார மிரட்டுறோம் பாரு நீ அடிச்ச நான் ஏற்கனவே பாக்கி லட்சுமி சீரியல் பார்த்துட்டு அந்த விளம்பரத்தை தான் உனக்கு தீஞ்ச தோசை போட்டு கொடுத்தா அது கிடைக்காது

வருவோம் நாங்க போவோம் நாங்க வருவோம் ஐயோ எதுக்குப்பா இந்த வம்பு அதுவும் கிராமத்துல பெண்கள் ஏறிக்கிட்டு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அதாவது ஒருவருக்கு ஒருவர் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக தோண்டன தீண்டனதோம் தீண்டன தீண்டன தோண்டனதோம் காலை கனவினில் காதல் கொண்டேன் கண்மீளி தேன் அவன் காணவில்லை கண்மீளி தேன் அவன் காணவில்லை உன்னோடு என்னை உண்டாக்குமறி என்ன செய்தும் வழி தீரவில்லை கண்ணாள கண்ணே கண்ணாளா என் உள்மன காதல் கொண்டாயா கருமை குண்ட கண் நோக்கி பொய் சொல்லி நின்றாயே போதும் போதும் என்ன சென்றாயா என்று இன்னைக்கு மகிழ்ச்சியோடு நடைபெற்றிருக்கக்கூடிய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி ஒரு முதலமைச்சரை போல் எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் யாரும் இருக்க முடியாது பேருந்துகளில ஏறிக்கொண்டு பெண்களிடத்தில் போய் கேட்கிறார் தலைவர் தளபதி மு ஸ்டாலின் என்ன கேட்கிறார் தெரியுமா அம்மா உங்களை நல்லா ட்ரீட் பண்றாங்களா உங்களை எதுவும் வேற ஏதாவது அதுவும் தாய்மார்களே நான் உங்களுக்கு மாதிரி ஒரு குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் எவ்வளவு கஷ்டப்படுவோம் ஒரு குழந்தையை வளர்ப்பதற்கே ஒரு தாய் எவ்வளவு கஷ்டப்படுவான் நம்ம என்ன பண்ணுவோம் அந்த குழந்தைகிட்ட தம்பி நான் எட்டாம் கிளாஸ்லேயே கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டாங்கடா நீ எப்படியாவது ஒரு டிகிரி படிச்சுக்கடா இல்லையா பெண் பிள்ளையா என்ன சொல்லுவோம் ஏய் உங்க அப்பா டாஸ் டாஸ்மார்க் குடிச்சிட்டு நீ ரொம்ப தொந்தரவு பண்றான்டா நீ எப்படியாவது படிச்சு அதாவது பெரிய ஆளா வரணும்டா அப்படின்ற மாதிரி ஒரு குழந்தையை நாம் அதாவது நம்ம வந்து பார்த்தோம் என்று சொன்னால் தாய்மார்களே கஷ்டப்படுவோம் இல்லையா ஆனால் தலைவர் தளபதி மு ஸ்டாலின் தமிழ்நாடு முதலமைச்சர் எளிமையாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் அதாவது ஆய்வுக்கு செல்கிறார் பள்ளிக்கூடத்திற்கு செல்கிறார் ஒரு ஒன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு குழந்தை சோகமாக இருக்கிறது அப்போது அந்த குழந்தையை பார்த்து கேட்கிறார் தலைவர் தளபதி மு ஸ்டாலின் என்னப்பா இப்படி சோர்ந்து இருக்கிற அப்ப அந்த குழந்தை சொல்லுது ஐயா எங்க அப்பா அம்மா வந்து வெளியில போயிட்டாங்க ஐயா எங்க அம்மா வீட்டு வேலைக்கு போயிட்டாங்க ஐயா அதனால தான் காலையில நான் கல்னி தண்ணி நீராரம் தண்ணி குடிச்சிட்டு வந்தையா அப்ப நினைக்கிறார் தலைவர் தளபதி மு ஸ்டாலின் தாய்மார்களே ஒரு குழந்தையை வளர்ப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்படுவீர்கள் ஆனால் இந்தியாவில இது சொல்லாத திட்டம் காலை சிற்றுண்டி கொடுத்த திட்டம் தலைவர் தளபதி மு ஸ்டாலின் நம்ம குழந்தைகளுக்கு எவ்வளவு பாராட்டுகாரன் தெரியுமா கனடாவில இருக்கிறது மலேசியாவில இருக்கிறது இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னோடியா எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில அதாவது தமிழ்நாடு பதினெட்டாவது பதினேழாவது மாநிலமாக இருந்தது ஆனால் இந்திய பத்திரிகையில தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக முதல் முதலமைச்சர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அதில் மாற்று கருத்து கிடையாது என்பது இதுல வேற பாத்தீங்கன்னா சில பேர் வந்து இல்லையா அதாவது நான் தான் முதலமைச்சர் நான் தான் முதலமைச்சர் நான் கேக்குறேன் என்னையா செஞ்சீங்க இந்த தமிழ்நாட்டுக்காக போராடினீர்களா தலைவர் கலைஞர் அவர்கள் ஐந்தாவது முறையாக முதல்வராக வந்தபோதே போது தமிழ் மொழிக்கு செம்மொழி அந்தஸ்தை பெற்றுக் கொடுத்தவர் முத்தமிழ் தலைவர் கலைஞர் கள்ளக்குடி புரணத்திலே கலந்து கொண்டு திருச்சி சிறையில் இருக்கின்ற போது தமிழுக்காக ஒரு கவிதை எழுதுகிறார் தலைவர் கலைஞர் தமிழே ஈராயிரம் ஆண்டின் முன்னே இலக்கியம் இலக்கணம் கண்ட மொழியே உன்னை உலங்கவர் ஓவியமே உற்சாக காவியமே ஓடை நறுமலரை ஒளியமுள் புது நிலவே அன்பே அழகே அமுதே உயிரே இன்பமே இனிய தென்றலே பனியே கனியே பசுந்தோகிமையிலே பலரச சுவையே பாலே தேனே பலாச்சுளையே பத்தரை மாற்று தங்கமே பவளமே முத்தே மரகதமணியே மணியே மாணிக்க சோரை மன்மத விளக்கே என்றெல்லாம் அழைக்கிற தோன்றுகிறது ஆனாலும் தமிழே உன்னை தமிழ் என்று அழைப்பதிலே உள்ள இன்பம் வேறு என்ற சொல்லிலும் இல்லை என்பேன் செந்தமிழை செம்மொழியே வாழ்கனி வெல்கனி என்று எழுக என்று சொன்னால் அந்த தமிழ் மொழிக்கு செம்மொழி அந்தஸ்தை பெற்றுக் கொடுத்தவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் நீங்க என்ன பண்ணீங்க அன்னைக்கு சுனாமி சாரி அன்னைக்கு வந்து புயல் அதாவது இங்க இருக்கிற புயல் பாண்டிச்சேரிக்கு போயிருச்சு இல்லையா அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டு விட்டது ஆனால் அதாவது துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் நேரடியாக செல்கிறார் அதோடு மட்டுமல்லாமல் திருவண்ணாமலையிலே ஒரு பாறை உருண்டு கீழே விழுந்து ஏழு பேர் விட்டார்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்படியாவது காப்பாற்றி விடலாம் என்று சொல்லி பதினெட்டு மணி நேரம் காத்திருந்த வரலாறு நம்மளுடைய தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆனா இவர் என்ன பண்ணார் ஒருத்தர் அதாவது ஒரு தனி விமானத்தில் அதாவது பாத்தீங்கன்னா த்ரிஷாவை கூட்டிக்கிட்டு இந்த பார் இந்த குன்சுருக்கிறார் பாரு அப்போ இதை தான் ஹைலைட் பண்ணுவார் பத்து தடவை போடுவார் விஜய் ரசிகர்கள்லாம் என்னை பிடிச்சி திட்டத்துக்கு இல்லையா இப்படிதான் நான் திருவச்சூர்ல இப்படி உக்காந்து ஒரு வீடியோ வைரல் பண்ணிட்டாரு இப்ப எப்படி பேரு தெரிஞ்சு வந்துட்டாரு நீ நிச்சயமா நான் பாத்தியா மாத்தி பேசிட்டேன் ஏன்னா என் தலைமை சொல்றது என்னுடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் சொல்லுவதை நாங்கள் கேட்போம் அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் இல்லையா ஏ அப்ப நான் எதிர்பார்த்தது இல்லையா ஏன் நான் திட்டி நான் மாட்டிக்கிறதா வம்பா அதாவது ஆனா இவர் என்ன பண்ணார் கோவாவுக்கு போயிட்டார் என்ன ஏன் நான் ஏவ நான் சொல்கிறேன் சாதாரணமாக பேசுகிறேன் கட்சி அதாவதுங்க எத்தனையோ நடிகர் கட்சி ஆரம்பிச்சாங்க விஜயகாந்த் கூட கட்சி ஆரம்பிச்சாரு அவர் பாவகம் டி ராஜேந்திரா கட்சி ஆரம்பிச்சாரு அவர் பாவகம் ஏன் அதாவது வந்து பேர் வந்து பேர் என்ன சிவாஜி அவரை போலலாம் வந்து பார்த்தோம் என்று சொன்னால் கண்ணு நடிக்கும் இல்லையா அப்படியே கண்ணெல்லாம் நடிக்கும் அந்த மாதிரி ஒரு சிவாஜி அவரும் தான் கட்சி ஆரம்பிச்சாரு ஆனா திருவையாறு சட்டமிடத்துல போட்டிடுகிறார் ஆனால் அதை எடுத்து நி நிற்கக்கூடியவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த துறை சந்திரசேகர் சிவாஜி தோந்து போனார் துறை சந்திரசேகர் வெற்றி பெற்றார் திராவிட முன்னேற்ற கழகத்துடன் இன்றைக்கும் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் வரலாறு இல்லையா கமலாசனை குறை சொல்லல இல்லையா கமல்காசனும்னு கட்சி ஆரம்பிச்சாரு இப்ப அவரே சொல்லிட்டாரு

உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது அதை எழுத நினைக்கை வார்த்தை மொத்துது லல்லலா லாலா லலலா லா லால லலலா அவருக்கும் மாநிலங்களை உறுப்பினர் கொடுத்து அளவு பார்த்து அவரும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு கிளம்பிட்டார் ஆனா இந்த எடப்பாடி பள்ளைசாமி தேமுத்தி கா கட்சிக்காரங்களுக்கு இல்லையா அந்த அம்மாவுக்கு இல்லையா அந்த அம்மாவுக்கு மேல் சபை உறுப்பினர்

திமுகவை ஒழிப்பேன் அழிப்பேன் நான் ஒன்று மட்டும் சொல்றேன் திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் அழிந்து போயிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் ஒழிந்து போயிருக்கிறார்கள் நான் போன வாரம் நேற்று கூட ஊட்டிக்கு போனோமா நேற்று கூட ஊட்டிக்கு போனேன் ஊட்டிக்கு போயிட்டு அப்போ ஒரு பெண்ணு வந்து ஒரு நம்பர் போட்டா வச்சிருக்க கட்டி பிடிச்சிட்டு சொன்னாங்க என்னதுமா சொன்னாங்க அம்மா அந்த ஆயிரம் வருது போறோமா தான்மா சுகர் மாத்திர வாங்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கண்ணா மாதம் ஆயிரம் ரூபா அது மாத்திரம் கிடையாது தாய்மார்களே உங்களுடைய குழந்தைகள் ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் பன்னிரெண்டாம் வகுப்புரை படைத்திருந்தால் உங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபா தயவு செய்து சொல்றேன் வேற எந்த கட்சி ஸ்ட்ராங்கா இல்லை எடப்பாடி பழனிசாமியெல்லாம் அஞ்சு குரூப்பாக போச்சு அது டிவி தினகரன் ஓ பன்னீர்செல்வம் சசிகலா இல்லையா அதனால இப்படி அஞ்சா போச்சு ஆனா நடிகர்கள்லாம் ஒன்னும் பண்ண முடியாது ஸ்டாங்கா சொல்றேன் ஆனா உளவுத்துறவியே சொல்லிருச்சு ஒரு நல்ல முதலமைச்சர் எளிமையான முதலமைச்சர் பெண்கள் இன்றைக்கு சந்தோஷப்படக்கூடிய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி வருகின்ற சட்டமன்ற தூதரில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை உயிரின மேலான வாக்குகளை உதய சூரியன் சினத்தில் வாக்கு தாருங்கள் என்று சொல்லி உங்களுக்கெல்லாம் அதாவது பிரிவதற்கு மனம் இல்லை ஆனா நீங்க போய் சீரியல் பார்க்கணும் இல்லையா சிங்க பெண்ணை பார்க்கணுங்கிறதுக்காக இத்துடன் முடிக்கிறேன் உண்மையா அன்பு தம்பி அதாவது புதிதாக பொறுப்பேற்று ஒரு குட்டி பையன் அவர் பேர் என்ன சுந்தர பாவம் சூப்பரா பண்ணிவிட்டாரு திலூண்டு தம்பி அதுதாயா திமுக அதனால சுந்தருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்